அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு செலவுகளை இவர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, காரணம் இதுதான் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம்ங்கிறது வரவை குறிக்கும், பன்னெண்டாம் இடம்ங்கிறது செலவை குறிக்கும். அப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கும். அப்போ அதிகமான கிரகங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு செலவு அப்படிங்கிறது கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருந்து பன்னெண்டாம் இடத்திலும் சரிசமமா கிரகம் இருந்தா வரவுக்கும் செலவுக்கும் சமமா இருக்கும். சில பேர்த்துக்கு ரெண்டாம் இடத்துல கிரகமே இல்லாம பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருக்கும். அப்போ அந்த நபருக்கு என்ன ஆகும்? வருமானம் கம்மியா இருக்கும், செலவுகள் அதிகமா இருக்கும். இது ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தை நம்ம சொல்லிடலாம். அப்போ யார் ஒருவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லையோ அவர்களுக்கு செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். யாருக்கு பன்னெண்டாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கோ அவங்களுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகம்தான். இது ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே சொல்லிடலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியை காட்டிலும் பன்னெண்டாம் அதிபதி வலுவாக இருக்கக்கூடாது. அப்படி வலுவாக இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு செலவு வீண் விரயங்கள் ஆகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தவிர ஒரு ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா செலவுகள் அதிகமாக வரும். அதே சமயத்துல அந்த கிரகத்தின் புத்திகளில் எல்லாம் ஜாதகருக்கு விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு கிரகம் ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு புத்தியில ஒரு தசையில ஒன்பது புத்திகள் வரும். அதுல ஆறு புத்தி அஞ்சு புத்தி இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கான்செப்ட்லேயே இருந்துச்சுன்னா விரயங்கள் அப்படிங்கிறது ஜாதகரால் தவிர்க்க முடியாது. அப்போ ரொம்ப சிம்பிள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருப்பது, பன்னெண்டாம் அதிபதியின் சாரத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் அத்தகைய அமைப்புடைய நபர்களுக்கு செலவினங்கள் குறைவாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து பன்னெண்டாம் இடத்தின் சாரத்திலேயே கிரகங்கள் அனைத்துமே இருந்தால் அல்லது பன்னெண்டாம் இடத்தையே மற்ற கிரகங்கள் பார்த்து கொண்டிருந்தால் அதனுடைய புத்திகளிலும் ஜாதகருக்கு செலவுகள் ஏற்படும். அப்ப இந்த அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்களால செலவினங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட வேண்டும். பன்னெண்டாம் இடம் வலுவா இருந்துச்சுன்னா செலவினங்கள் தவிர்க்கவே முடியாது. ஒரு செலவு மாத்தா செலவுகள் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த அமைப்பு யாருக்கு இருக்கோ, அதாவது பன்னெண்டாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கோ அவங்களுக்கு செலவினங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பன்னெண்டாம் இடத்துல யாருக்கு கிரகங்கள் இல்லாமல் இருக்கோ அவர்களுக்கு செலவினங்கள் குறைவு. இப்போ அந்த செலவுல வந்து சுப செலவு அசுப செலவுன்னு இருக்கு. இப்போ பன்னெண்டாம் இடத்த சுப கிரகங்கள் பார்த்துச்சுன்னா அது சுப விரயமா இருக்கும். பன்னெண்டாம் இடத்த அசுப கிரகங்கள் பார்த்தா அது வீண் விரயமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப செலவுல சுப செலவும் இருக்கு, அசுப செலவு இருக்கு. இது முழுக்க முழுக்க தனிநபர் ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமா வேறுபடும். அப்ப எல்லாத்துக்கும் செலவினங்கள் ஒரே மாதிரி வராது. அப்ப யாருக்கு எப்படிப்பட்ட செலவினங்கள் வரும் என்பது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.